இன்றைக்கி வந்து தயாரிச்சுட்டு இருக்கிறாங்க. அதற்கு வந்து சாயல் டெஸ்ட் வந்து இப்போ வந்து இவங்க பண்ணிகிட்ருக்கிறாங்க. இவங்க சாயல் டெஸ்ட் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா, அதாவது ஏதோ வந்து ஒரு மேம்பாலமே கட்டி முடிக்கிற மாதிரி வந்து ஒரு ஷோ பண்ணிகிட்ருக்கிறாங்க. என்னுடைய குற்றச்சாட்டு என்னென்னா, இன்றைக்கு கோவை மாநகரத்தில் கட்டி முடிக்கப்பட்டிருக்கின்ற அனைத்து மேம்பாலங்களுமே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலத்தில் எங்களுடைய தலைவர் கலைஞர் அவர்கள் தொடங்கி வைத்த மேம்பால பணிகள் தான் அத்தனையுமேங்க. இன்றைக்கி வந்து காந்திபுரம் மேம்பால பணியாக இருந்தாலும் சரி, பீளமேடு, இந்த ரெண்டு மேம்பாலம் தான் இப்போ திறந்திருக்கிறாங்க சமீபத்தில். திறந்ததற்கும் கூட காரணம், மூன்று மாத காலத்திற்கு முன்பு கோவை மாநகர் தெற்கு மாவட்ட திமுக கழகத்தின் சார்பில் நாங்கள் கோவையிலே திமுக கழக ஆட்சி காலத்தில் தொடங்கப்பட்ட எந்த மேம்பாலங்களையும் இந்த அரசு திறக்கப்படவில்லை. அனைத்து மேம்பால பணிகளும் ஆமை வேகத்திலே நடைபெறுகிறது என்று சொல்லி பகிரங்கமாக நாங்கள் குற்றச்சாட்டு வைத்து கோவை மாவட்ட ஆட்சித்தலைவருடைய அலுவலகத்தை நாங்கள் முற்றுகை செய்ய புறப்பட்டோம். இந்த பிரச்சனைகளுக்கு பிறகுதான் இந்த ரெண்டு பாலம் திறந்திருக்கிறாங்க. இவர்களுடைய ஆட்சி காலத்தில் எந்த விதமான கட்டுப்பா க கட்டுமான பணிகளையும் புதிய திட்டங்களையும் இந்த ஆட்சியாளர்கள் கொண்டு வரவில்லை.
நான் கிளம்புறேன்.
போய்க்கோங்க.